நண்பர்களே, இது எஸ்பிஐ பேங்க்கு. இன்றைக்கி ஒரு அம்மா யூடியூப்பில் ஃபோன் பண்ணி கேட்டாங்க இந்த மாதிரின்னு, அதுக்காக போடுறேன். என்னென்னா, பாரத ஸ்டேட் பேங்க் இவங்களுடைய மண்டலம் 1ன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இப்படி போடவே கூடாது. ப்ராப்பர் விளம்பரம் அவங்க வீட்டை, அவங்க பேங்க் எந்த பேங்க்கில் இது ஏலம் போதோ அந்த பேங்கோடைய அட்ரஸ் போட்டு பேரை போட்டு தான் போடணும். அப்படி போடுறதுக்கு இவங்க தயாராக இல்லை. காரணம் என்னென்னா, இவங்க ரிசர்வ் பேங்க் அடுத்த இடத்துல இருக்காங்க. இவங்களை கேள்வி கேட்குறதுக்கு ரிசர்வ் பேங்காலே முடியாதுங்கிற மாதிரி நிலைமையில் உள்ள அதிகாரிங்க உள்ளே இருக்கிறாங்க. இது ஏன் இப்படி மண்டலம் 1ன்னு போடுறாங்கன்னு தெரியல. எங்களது வங்கியில் இந்த மாதிரி 3 நகை ஏலம் போகுது. 39 கிராம் புள்ளி 8, 85.7, 24.5. இந்த 3 நகையும் ஏலம் போகுது. இந்த 3 நகைக்கு வந்து இவங்க ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க பாருங்கள். ஏலம் கேட்க வர்றவங்க 29/7 அன்று காலை 10 மணிக்கு டெபாசிட் தொகையாக 20,000 ரூபாய் செலுத்திடணும். அடுத்தது, ஏலத்தில் விடப்படும் நகைகளை 10% முன்பணம் செலுத்தணும். எவ்வளோ நகைன்னு கணக்கு போட்டு இப்போ வந்து இதோடைய மதிப்பு எவ்வளோ வருது? 150, 160 கிராம் வருதுன்னா 160 கிராமுக்கு வந்து நீங்கள் வந்து 16 கிராமுக்குள்ள காசை முன்னாடியே செலுத்திடணும். இதான் அவங்க சொல்ல வர்றது. 20,000 இல்லாமல் இது கேட்டுங்க நல்லா. ஏலத்தில் விடப்படும் நகைகளின் தரத்திற்கு அவங்க எந்த வகையிலையும் பொறுப்பாக மாட்டாங்களாம். ஏன் அதுக்கு முன்னாடி இதை அப்ரைசிங் பண்ணி பேங்கோடைய ஆடிட்டிங்லாம் முடிச்சு தானே தர்றீங்க. நகைக்கு உத்தரவாதம் நீங்கள் இல்லாமல் அதை எப்படி கொடுக்க முடியும்? இப்போ ஜிஆர்டிலேயோ அல்லது வெளியே கடையிலையோ போய் எங்களுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது, நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போயிட்டீங்கன்னு கவரிங்கை கொடுத்தா வாங்கிட்டு வரப்போகிறோம். ஆ, எப்படி ஒரு வரியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இது எந்த வகையில் எந்த சட்டத்துக்குள்ளே இது இருக்குதுன்னு வேறு தெரியல. இதை வக்கீலை கேட்டால் தான் தெரியும். எக்காரணமும் கொண்டு முன்ன பின்ன மாற்றிக்கலாம், அது உங்கள் சூழ்நிலை. ஏன்னா அன்றைக்கி தேதியில் உங்கள் பேங்க்குக்கு ஏதாவது ஒரு முன்பின் வேலை இருந்தால் அதை செஞ்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடன்தாரர்கள் யாரேனும் இறந்திருப்பாரே ஆனால் அவர்களுக்கும் இது பொருந்துமா? ஏன்னா அவங்க வச்ச நகையும் இவங்க கவரிங்காக கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிடணும். அதான் இவங்க வச்சுருக்க அந்த மூணாவது கண்டிஷனுடைய அர்த்தம். 28/7/2025 அன்று இது ஏலம். ஆகவே இது எடுக்கிறவங்க எடுங்க. இந்த மண்டலம் 1ங்கிறது ப்ராப்பரான அட்ரஸ் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், எஸ்பிஐ பேங்க் இருக்குது பாருங்கள், பாரிஸில் அந்த பீச் ரோட்டில் இருக்கும். அந்த ரோட்டில் எஸ்பிஐ மண்டலம் 1 அதுதான் நினைக்கிறேன். அங்கே போய் அங்கே இருக்க மேலாளரை பார்த்து கேளுங்க. அவர் இது எந்த பேங்கில் போகுதுன்னு சொல்லி ஒரு டீட்டெயில் தருவார். அதை வாங்கிக்கிட்டு போய் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் பாருங்கள். 29ஆம் தேதி ஏலம், 29/7 அன்று ஏலம், காலை 10 மணிக்கு. ஆகவே ஏலம் சாயங்காலம் 3 மணிக்கு தான், 10 மணிக்கெலாம் டெபாசிட் கட்டிட்டு அப்புறம் என்ன எவ்வளோ நகை இருக்கோ அந்த நகைக்கு உள்ள டெபாசிட்டு கட்டிடணும். நன்றி, வணக்கம்.